படியூர் பகுதியில் சுமார் 10 கிலோ கஞ்சாவை விற்பனைக்காக வைத்திருந்த நபர் கைது. இன்று 23 மே 25 தேதி மதியம் 12 மணியளவில் காங்கேயம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட படியூர் பகுதியில் கஞ்சா விற்பனை நடப்பதாக கிடைத்த ரகசிய தகவலையடுத்து, தாராபுரம் மதுவிலக்கு காவல்துறையினர் உடனடியாக அந்த பகுதியில் உள்ள தேவி பேக்கரி அருகே சென்றபோது, அங்கு சந்தேகப்படும் வகையில் ஒரு டிராவல் பேக்கை வைத்துக் கொண்டு நின்றிருந்த நபரை பிடித்து விசாரித்தபோது முதலில் முன்னுக்குப்பின் முரணாக பதில் கூறியவரை தீர விசாரித்ததில் அவர் ஹானஸ்ட்ராஜ் 31, தகப்பனார் நடராஜ் 16, சிலோன் காலனி, தம்மநாயக்கன்பட்டி, சேலம், தற்போது நாச்சிப்பாளையம், திருப்பூர் என தெரிய வந்ததுடன், அவர் சட்டவிரோதமாக கஞ்சாவை ஆந்திரா சித்தூரிலிருந்து வாங்கி வந்து விற்பதற்காக வைத்திருந்ததால் அவரை கைது செய்து, அவரிடமிருந்த சுமார் 10 கிலோ எடையுள்ள கஞ்சாவை கைப்பற்றினர். இது குறித்து அவர் மீது தாராபுரம் மதுவிலக்கு பிரிவில் வழக்கு பதிவு செய்து மேற்படி நபரை விசாரணைக்குப் பிறகு நீதிமன்ற உத்தரவுப்படி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர்.